ஏப்ரல் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீனா முன்னேற்றம் மற்றும் ஃபெட் நிலைத்தன்மையால் ஆபத்து விருப்பம் மேம்படுவதால் தங்கம் கடுமையாக பின்வாங்கியது. புதன்கிழமை தங்கம் சாதனை உயரங்களில் இருந்து மூன்றுக்கும் மேல் வீழ்ச்சியடைந்தது. முதலீட்டாளர்களின் விருப்பம் அதிக ஆபத்து கொண்ட சொத்துகளுக்கு மாறியது. ஃபெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவெல் தனது பதவியில் தொடர்வார் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் குறிப்பிட்டதும், சீனாவுடனான தரகு பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் இருப்பதாகவும் தெரிவித்ததும் இந்த நகர்வுக்கு வழிவகுத்தது. இரண்டுமே பரந்த அளவிலான சந்தை கவலைகளை குறைத்தன. தங்கம் இன்று மூன்று இருபத்தெட்டு எட்டில் திறக்கப்பட்டது. நடுநிலை விலை எம்எல்பி மூன்று முப்பத்தி மூன்று நான்கு இல் அமைக்கப்பட்டது. விலைகள் தொடக்க விலையை ஓபி மீறி நிலைத்திருக்கும் வரை இந்த அமைப்பு ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையாக தகுதி பெறுகிறது. ஆரம்ப லாப இலக்குகளில் மூன்று முப்பத்தொன்று நான்கு இல் உள்ள கேடிஆர் இரண்டு அல்லது மூன்று முப்பத்தி மூன்று நான்கு இல் உள்ள எம்எல்பி அடங்கும். மேலும் லாப எதிர்ப்பு மூன்று முப்பத்தெட்டு ஒன்று இல் அமைந்துள்ள அருகிலுள்ள முக்கிய சாக்பார் கேசிபி இல் காணப்படுகிறது. இருப்பினும் தங்கம் யை மீறி நிலைத்திருக்க தவறினால் இழப்பு அபாயங்கள் அதிகரிக்கின்றன. கேசிஎல் மூன்று இருபத்தெட்டு எட்டு இல் உள்ளது. இது ஒரு முக்கியமான ஆதரவு நிலையாகும். இந்த ஆதரவு முறிந்தால் மூன்று இருபத்தெட்டு பூஜ்ஜியம் இல் உள்ள பைவோட் ஒன்று மற்றும் நேற்றைய தாழ் மூன்றாயிரத்து இருநூற்று அறுபது டாலர் ஆகியவற்றை சோதிக்க வாய்ப்பு உள்ளது. கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்தில் மின்னுவதும் கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தில் இருப்பதும் கலந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. இது சந்தை நிச்சயமற்றத்தை பிரதிபலிக்கிறது. தகவல் குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.